அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அண்ணா,
நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது நம்ம பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார்.
உண்மைதான் அண்ணா.
அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நாம் இருவரை வளர்த்து வருவது யார்?
நம்மளுடைய தாய் அண்ணா.
தாயை விட்டு விட்டு வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். அம்மாவா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதியான போய் அழுதுட்டே இருக்காங்க. இனி அம்மா அழவே கூடாது அம்மா.
அழவே கூடாது அண்ணா.
ஆமா,
நாம் இருவர் தான் ஆறுதல் சொல்ல வேண்டும்.
உண்மைதான் அம்மா. அது மட்டும் கிடையாது, அம்மா இடத்துல ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
போத வாய முறீங்களா?
என்னம்மா?
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தீங்க.
ஏ இப்ப மட்டும் என்ன?
அண்ணா, எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு, இப்போது திருமணம்னு சொல்றீங்க. எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா.
இப்ப வேணாமா?
வேண்டாம் அண்ணா.
இப்ப வேணாம்னா வேற எப்பதான் உனக்கு வேணும்?
நான் எதற்காக தெரியுமா திருமணம் வேண்டாம்னு சொல்றேன்?
ஏம்மா
இப்ப இருக்கிற ஆம்பளைங்களை யாருமே நம்பவே முடியலண்ணா.
நம்ப முடியல?
யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னே தெரிஞ்சுக்க முடியல.
ஓஹோ,
அதனால எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா.
நல்ல மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணத்தை அந்த அண்ணன் முடிச்சு வைக்கிறோமா.
அண்ணா
கால காலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அண்ணனுக்கும் அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்கும்.
அண்ணா, எல்லா தங்கச்சிக்கு வீட்டுல திருமணம் செய்யணும் அண்ணனுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா தானே இருக்கும்.
என்ன? ஆமா.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, கால நேரம் வரும்போது திருமணம் செஞ்சுக்கிறேன். முதல்ல உங்களுக்கு திருமணம் ஆகட்டும்ண்ணா.
ஓஹோ, ஆண்மக பிறக்கணும்.
உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கட்டும். அவன் வாலிப மாணவருக்கு நான் அவனையும் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
ஆன பிறகு அதுக்குள்ள உனக்கு வயசாயிடுமா. இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா.
அண்ணா,
உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டிவிட்டேன்.
அப்ப இந்த தங்கச்சி திருமணம் செய்யணும்னு மனக்கோட்டையை கட்டிட்டீங்க.
உண்மைதான்.
உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
எப்படி தெரியுமா? அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்க பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் உன் பேரை பெருமைகள் சொல்ல வேண்டும். சோதனை வேதனை வந்தாலும் கண்ணுள்ள துணிவோடு வாழ வேண்டும். நல்ல மகராசி நல்ல பெயரை எடுத்து பெருமை எனக்கு சேர்த்திட வேண்டும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்க பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா.
தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும்.
எப்பவுமே இதே வேலையா உங்களுக்கு. சரி அண்ணா.
தாய் தந்தை போலவே மாமாவு மாமி நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும்,
தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்க.
நல்ல பேர் வாங்கணும்.
தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனு தாய் போலே என்னாலும் செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் வாழ்த்தணும்.
அண்ணன் சொல்லி கண்ணு சொல்லி கல்யாணம் பண்ணுங்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்து
அதிகாலை எழுந்தினே மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் தேடணும்.
அப்படியா அண்ணா? சரி அண்ணா.
அதிகாலை எழுந்து மணவாளர் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், நல் புகழ் சேர்க்கணும்.
அதிகாலை எழுந்தினே மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் தேடணும்.
அண்ணா அப்படியா? சரி அண்ணா.
நீ எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தாய் போலே என்னாலும் செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் வாழ்த்தணும்.
அண்ணன் சொல்லி கண்ணு சொல்லி கல்யாணம் பண்ணுங்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்து
தங்கா, இந்த அண்ணன் சொல்ற சொல்லை கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்ட பெருமையை புகுந்து விட்டு சென்று நாம் மானை காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா. அண்ணா, உங்களுடைய விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பார் அல்லவா?
மறந்துட்டேண்ணா.
புறப்பட்டு அம்மா பார்க்கலாம்.
சீக்கிரம் வாங்க போகலாம்.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தேச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போகும் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாழ, ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சோ அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன்.
அடைச்சி வச்சு
விதைச்சாலும் முளைக்காது என்று நான் விதை போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரி. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அடுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு. வணக்கம். நானோ இந்த மடுவர் நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனுதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா.
ஊரு தூங்க ஊரார் தூங்க நானு தூங்கலையே, நீ தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, விதை போட்டு விளைச்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரார் தூங்க நானு தூங்கலையே. உன் மேல உசிர வச்சேன், ஊரோடு பவைய வச்சேன், ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். அண்ணா தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பு இருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். பாய் போட்டா தூக்கம் வரல, உன் எக்க விடல, நீ பக்கம் வரல, மாமனுக்கு மலர்ந்து யாத்தடுத்து விழுந்து உன் நினப்பு மனச விட்டு எங்கும் மாறாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானு தூங்கலையே. நீதாயே ராஜனு நானாக தெரிந்த பின்னு நானும் பிரிஞ்சேன் நூலா திரிஞ்சேன். அண்ணாந்தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். என்னோட அப்ப கணக்கு அது தப்பு கணக்கு, நான் இப்ப உனக்கு மாமனுக்கு மலர்ந்து யாத்தடுத்து விழுந்து காத்து பட்ட கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானு தூங்கலையே, நீ தூங்க மீனோ தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, விதை போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரா தூங்க
நானும் தூங்கலையே.
அத்தா. பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பரத்தேடும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன். பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே, சென்ற இடம் தானே வாடலானே.
சிந்தை வாடலானே
சேதி சொல்ல யாரும் தூது சொல்ல மாட்டார். கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ? காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ? சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதே.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே, அந்த சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதே. கனையாழி இங்கு மணவாளன் அங்கு, கனையாழி இங்கு
மணவாளன் எங்கே
காணாமல் நானும் வாழ்வதிங்கு.
உயிர் வாழ்வது?
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ? காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடும்.
அம்மா அம்மா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம்.
வாருங்கள் ராஜா.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க பத்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க பத்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ,
தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ,
தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியம் உண்டு, பூமியம் இந்திய தாய் மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியம் உண்டு, பூமியம் இந்திய தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணைய தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா.